ഇപ്പോൾ പറഞ്ഞതുപോലെ വളരെ ഗംഭീരനായിട്ടുള്ള ഒരാളാണ്, ഒരു അയ്യപ്പ ഭക്തനാണ് എൻ്റെ കൂടെയുള്ളത്. ആ കാണുന്നുണ്ടെന്ന് വിചാരിക്കുന്നു. വീരമണി രാജു സുപ്രസിദ്ധ ഗായകനാണ്. വീരമണി എന്ന പേര് നമ്മളെയൊക്കെ സംബന്ധിച്ച് അത്രമേൽ പ്രിയതരമാണ് എന്നുള്ളതാണ്. അദ്ദേഹത്തിൻ്റെ മകനാണ് വീരമണി രാജു. ഇന്ന് ഇവിടെ ഈ ആഗോള അയ്യപ്പ സംഗമത്തിൽ ഉച്ചയ്ക്ക് ശേഷം വിജയ് യേശുദാസിനും സുദീപിനുമൊപ്പം ഇവിടെ പാടുന്നുണ്ട്. അതിനുവേണ്ടി ഇതാ വന്നുടനെ നമ്മൾ കയ്യോടെ പൊക്കിയതാണ്. ഗുഡ് മോർണിംഗ് സ്വാമി ശരണം.
Good morning, good morning.
സ്വാമി ശരണം.
சுவாமி சரணம், சரணமையப்பா, சரணம்.
എങ്ങനെയിരിക്കുക? സുഖം?
நல்ல சுகம் சாமி.
യാത്രയൊക്കെ എങ്ങനെ ഉണ്ടായിരുന്നു?
ஆமாம், யாரும் இப்போ துபாயிலேருந்து ஸ்ட்ரைட்டாக விட வரும்.
ഇന്നലെ പ്രോഗ്രാം ദുബൈയിലായിരുന്നു അല്ലേ?
துபாயில் ப்ரோக்ராம், நேற்று ப்ரோக்ராம் ஆகும்.
ഓക്കെ. ഓക്കെ. ഇന്ന് ഈ പ്രോഗ്രാമിൽ പങ്കെടുത്ത് പാടിയിട്ട്
சன்னிதான தரிசனமான ஐயப்பன் தரிசனம் பெரிய பாக்கியமான இது.
ആ ആ
சபரிமலா ஐயப்ப சங்கமம் இந்த வேர்ல்டில் first time it is happening in Pamba.
അതെ.
Really my hats off to Travancore Devaswom Board and my wishes for Travancore Devaswom Board 75th year. Also, I salute our government for taking this great effort to do this function. Swami Sharamayyappa, ரொம்ப பாக்கியம். இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தது பாக்கியம்.
അവിടെ നിന്ന് രണ്ട് മിനിസ്റ്റേഴ്സ് പളനിവേൽ ത്യാഗരാജും ശേഖർ ബാബുവും എത്തുന്നുണ്ട്.
ஓ, ഇവിടെ ഉണ്ട്.
തമിഴ്നാട് ഈ ഫംഗ്ഷനിലുണ്ട്, ഫംഗ്ഷനിൽ വരുന്ന തമിഴ്.
ஆமாம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ഓക്കെ.
எல்லா ஸ்டேட்லேருந்தும் இங்கே சபரிமலையில் பம்பையில் சங்கமம், இது மிகப்பெரிய ஆசீர்வாதம் எல்லாருக்கும். இந்த லைவ்ல பார்க்குற எல்லாருக்கும் பெரிய ஆசீர்வாதம் சுவாமி சார்.
അപ്പോൾ നല്ല, കാരണം സംഗീതമാണ് അയ്യപ്പനെ സംബന്ധിച്ച് ഏറ്റവും ഇഷ്ടമുള്ളൊരു കാര്യം. അതുപോലെ തന്നെ അയ്യപ്പ സോങ്സ് ഏറ്റവും പ്രധാനപ്പെട്ടതാണ്. അപ്പയുടെ ഒരു പ്രിയപ്പെട്ട
இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவினவே வந்தோம், இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
ശബരിമലയ്ക്ക് കാലിക്ക് മെത്തൈ അയ്യപ്പോ അയ്യപ്പ ശരണം.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் அழுக்கு மெத்தை ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ.
അയ്യപ്പോ അയ്യപ്പോ സ്വാമിയേ
நெய் அபிஷேகம்
സ്വാമിക്ക്
கூறிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா,
സ്വാമിയേ അയ്യപ്പോ അയ്യപ്പോ സ്വാമിയേ അയ്യപ്പ സ്വാമി ശരണം അയ്യപ്പ
சரணம் சரணம் ஐயப்பா,
സ്വാമി ശരണം അയ്യപ്പ
சரணம் சரணம் ஐயப்பா.
സ്വാമി ശരണം അയ്യപ്പ.
சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் ப்ரோக்ராமில் காணலாம். நான் என்னுடைய அன்பு சகோதரர் விஜய் யேசுதாஸ், என்னுடைய beautiful singer, I am his favourite fan Sudeep Kumar. So எல்லாரும் நாங்கள் எல்லாம் பாடுறோம் இந்த ஐயப்ப சங்கமத்தில். பெரிய பாக்கியம். Thanks for everybody.
ഈ പരിപാടിയെ എങ്ങനെയാണ് നോക്കി കാണുന്നത്? ഈ ദേവസ്വം ബോർഡ് സംഘടിപ്പിക്കുന്ന ഈ ആഘോഷ പരിപാടിയെ എങ്ങനെ നോക്കി കാണുന്നു?
பம்பையில் ஒரு ஸ்பெஷல் ஆடிட்டோரியമാണ്, அதில் எல்லாரும் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம், வளர பாக்கியമാണ്.
ഒരു അയ്യപ്പ ഗാനം കൂടി പാടാൻ പറ്റുമോ?
എപ്പോഴും എല്ലാ സ്റ്റേജിലും പാടുന്ന അപ്പായുടെ ഈ പാട്ടല്ലാതെ ഏറ്റവും കൂടുതൽ പാടുന്നത്
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவான் சரணம்
ഭഗവതി ശരണം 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 അയ്യപ്പ.
பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா.
ഭഗവതി ശരണം ഭഗവാൻ ശരണം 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 അയ്യപ്പ.
அகமும் குளிரவை அழைத்திடுவோமே சரணம் சரணம் ஐயப்பா. பகலும் இரவும் உன்னாமமே ஸ்மரணம் ஸ்மரணம் ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 பகவதி சரணம் பகவதி சரணம்
അയ്യപ്പ. ശരണം ശരണം അയ്യപ്പ.
கரிமலை வாசா பாப விநாசா சரணம் சரணம் ஐயப்பா. கரிமலை வாசா பாப விநாசா சரணம் சரணம் ஐயப்பா. கருத்தினில் வருவாய் கருணை பொழிவாய் சரணம் சரணம் ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம்
ശരണം ശരണം അയ്യപ്പ.
பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா.
അപ്പായുടെ വീരമണിയുടെ മ്യൂസിക്കൽ ജേണിയെ കുറിച്ച് ഞങ്ങളോടൊന്ന് സംസാരിക്കാമോ?
ஆமாம், அது வந்து 1952-57 அப்பா ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அப்போ வந்து அப்பா வேற பக்தி பாடெல்லாம் பாடும், முருகன் அம்மன் எல்லா பாட்டு பாடும். அப்போ ஐயப்பனுக்கு தமிழ்நாட்டில் தமிழ் பாட்டு இல்லை. அதுக்கப்புறம் 1969 ஆகஸ்ட் 16 அன்னைக்கு இந்த பள்ளி கட்டுற கடை 1969.
1969 August.
இன்னைக்கு we are in 2025.
5.
So almost more than 60 evergreen.
It's an evergreen song.
Whenever we go to Ayyappan Puja, The without singing Pallikattu the puja won't be completed.
അതെ അതെ, അത് പൂർണ്ണമാവില്ല, കംപ്ലീറ്റ് ആവില്ല.
கம்ப்ளீட் ஆனதில்லை. அது எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. அது அன்னதான பிரபுவே ஐயா, இது மாதிரி நிறைய பாட்டான. இதயம் என்றும் உனக்காக Ayyappa, all super hit song. காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே, நிறைய நிறைய பாட்டான. அப்புறம் அப்பா வந்து ஐயப்பனுக்கு
അതെ.
பாடி, ஆனா அப்பா வந்து முதல் முதல்ல இந்த பள்ளிக்கட்டு பாடி, அதுதான் சபரிமலைக்கு ஃபர்ஸ்ட் ஜிபிஎஸ். கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் வரும், நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார், சபரி பீடமே வந்திடுவார். எல்லாம் ஃபுல் சபரிமலாவோட ஜேர்னி, டிராவலிங் சாங்.
ആ ജേണി, ആ ട്രാവലിങ്ങിനെ പമ്പ ടു ശബരിമല.
அதான ஃபர்ஸ்ட் ஜிபிஎஸ்
രാസന പുരസ്കാരം നേടിയ ആള് കൂടിയാണ് 21-ല്.
2021ல பெரிய அது. That is equal to my Oscar award. No, இந்த சபரிமலை அவார்டு,
ഓസ്കാർ അവാർഡിനേക്കാട്ടിൽ വിലമതിക്കുന്നുണ്ട്
അതെ അതെ, അത്രമേൽ.
ஆமாம், ப்ரைஸ்லெஸ் அவார்டு அது எனக்கு வாழ்க்கையில்.
അയ്യപ്പന്റെ പേരിലും.
ஆமாம், ஐயப்பன் போட்ட பிச்சை.
അതെ.